அழகா இருக்கு. நம்ம பண்ணதுன்னு நினைச்சா அம்மா நல்லா சந்தோஷப்படுவாங்க. ஆமா, எல்லாத்தையும் ஒரு வழியா முடிச்சாச்சு. இந்த பூவை மட்டும் எடுத்து விளக்குக்கு போட வேண்டியதுதான். சரி, போயிட்டு நம்ம தலையில பூ வச்சுட்டு வருவோம். அம்மா பார்த்தா அதுக்கோ திட்டுவா. ஆ, பரவாயில்லையே, நல்லா பண்ணியிருக்காளே. ஆ, எவ்வளோ வேலை செய்கிறவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம சின்ன பொண்ணு பண்ணுற மாதிரி அலங்காரமே இருக்க மாட்டேங்குது. நல்லா பண்ணுறா. இந்த விஷயத்துல நல்ல கெட்டிக்காரி தான். ஆனால் படிக்கிறதுல மட்டும் கோட்டை விட்டுருவா. ஆ, பூ பாக்கு வெத்தலை எல்லாம் சரி சரி கரெக்டாக எடுத்து வச்சிருக்கா. சாமி விஷயத்துல மட்டும் கரெக்டாக பண்ணிடுறா எல்லாத்தையும். ஆமாம், இவ எங்கே போனா? ஆ, பெரியவ ஆளையே காங்கல காலையில இருந்து. ஏட்டி கவி, கவி, என்னம்மா சொல்லு. ஏட்டி, உன் அக்காக்காரி எங்கடி போனா? காலையில இருந்து ஆளையே காங்கல. ஏன் டீ சோகமாயிட்ட உடனே கேட்டதுக்கு? என்னாச்சு? கேட்கக்கூடாது எதனா கேட்டுட்டேன்னா என்ன? பின்ன என்னம்மா, நான் எவ்வளோ செஞ்சிருக்கேன் எடுத்து எல்லாத்தையும். ஆனா நீ ஒரு வார்த்தை கூட இதை பத்தி பேசவே இல்லை. ஆமா, உனக்கு எப்பவுமே அவளைதான் பிடிக்குது, என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. போமா. ஏ கவி, நில்லுடி, போமா. இங்க பாரு, அம்மா கூப்பிடுறல, இங்க திரும்பு. என்ன சொல்லுங்க? கோவப்படாதடி, நான் வந்த உடனே உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். அவளை காலையில இருந்து ஆளையே காங்கல பத்தியா அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை பத்துக்கோ. ஆமா, அலங்காரம்லாம் சூப்பரா பண்ணியிருக்கா. எம்மா, உண்மையாவம்மா சொல்லுறா? ஆமாட்டி, என் தங்க மொபைல உன்னை விட்டு இந்த மாதிரி யார்கிட்டயும் பண்ண முடியும்? ஆனா என்ன, படுப்புல தான் மக்கு. ஏம்மா கிண்டல் பண்ணாதீங்க. சரி சரி, உன் அக்காக்காரி எங்க இருக்கா? ஏம்மா, அவ வெளியே அந்த பூத்தோட்டத்துல தான் கிடப்பா. எப்ப பார்த்தாலும் அதுலயே தான் இருக்கா. என்ன பண்றானே தெரியல எனக்கு. சரி, பேசாம போ, போய் அவளை கூட்டிக்கிட்டு வா போ. ஆ சரி. ஆமா, அப்பா எங்க? வேலைக்கு போகணும்ல, அவரோட ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சிட்டியா? ஆமாம்மா, அயன் பண்ணி தான் வச்சிருக்கேன். அப்பா அப்பமே கிளம்பிட்டாரு, மேலதான் இருக்காரு, போய் கூப்பிடு வருவாரு. சரி, நான் போயிட்டு அப்பாயை கூட்டிட்டு வரேன், நீ அக்காவை கூட்டிட்டு வா, சாமி கும்பிட்டுட்டு போவோம். கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம், சரியா? ஏம்மா, ஏம்மா இன்னைக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்றா? ஒண்ணும் இல்லடி, சும்மா தான். ஏம்மா, சும்மா எப்படியுமா பண்ணுவா? இன்னைக்கு உனக்கும் அப்பைக்கும் கல்யாண நாள், எனக்கு தெரியும். ஏம்மா, காதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா கடை, சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு வம்பிழுக்கிறதே வேலை. ஏம்மா, நீயும் அப்பையும் பேசுனதுன்னு கேட்டுட்டேன், சொல்லுமா. ஆமாட்டி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? ஆ? போ, போயிட்டு அக்கையை கூட்டிட்டு வா, நான் அப்பா கூட்டிட்டு வரேன். ஆ சரி. இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு அம்மா கிட்ட என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னே தெரியல, எல்லாம் பேசுறாளுங்க பிள்ளைங்க. என்னங்க பிரியக்கா, எங்க போனாங்கன்னே தெரியல. இவங்களை தேடுறதே ஒரு வேலையே இருக்கு நம்மளுக்கு. சரி, போய் தேடுவோம். அம்மா தான் சொன்னாங்க கூட்டிட்டு வர சொல்லி. பிரியக்கா, நீங்க எங்க இருக்கீங்க? கவி, நான் இங்க இருக்கேன், இங்க வா. பிரியக்கா, பூ. ஆ ஏட்டி, நான் தான், ஏன் பயப்படுற? ஏக்கா வா, அம்மா சாமி கும்பிட கூப்பிடுறா. நீ என்னன்னா இப்படி பண்ற? நான் போறேன், இன்னும் கூப்பிடலான்னு தான் வந்தேன். சரி சரி, கோவப்படாத, வா போவோம். ஆ சரி, வா போவோம்.
ஆ ஆ சரி சரி, இப்போ வந்துடுவேன் நான். ம் ஆமாம்மா, நீங்கள் ஆஃபீஸ் மீட்டிங் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுவேன். வீட்டில் ஒரு சின்ன பூஜை தான், நான் இப்போ வந்துடுவேன்.
என்ன இவர் இப்பவுமே கிளம்பிடுவேன்னு சொல்றாரு? இன்னைக்கு கல்யாண நாளாக தான் பூஜைலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அது கூட ஞாபகம் இல்லை போல.
ஆ சரிங்க சார். ஆ வந்துடுறேன். இவ என்ன அங்கேயே யோசிச்சுட்டு நின்னுட்டா? பத்மா, பத்மா, என்னம்மா அங்கேயே யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்க? இங்க வா.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்னம்மா, நான் கல்யாண நாள் மறந்துட்டேன்னு நினைச்சியா நீ?
என்னங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அது எப்படி மறக்க முடியும் சொல்லு?
அப்போ உடனே ஆஃபீஸ்க்கு போறேன்னு சொன்னீங்க.
ஆஃபீஸில் அப்படிதான் சொல்லி ஆகணும், அதனால சொன்னேன். சார் வருவாங்கன்னு சொல்லிட்டு அப்பதான் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிப்பாங்க. இல்லைன்னா வரமாட்டேன்னு சொன்னா லேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான் விஷயம்.
உண்மையாவே சொல்றீங்களா? அப்போ என் கூட தான் இருப்பீங்களா?
ஆமாம்மா. சரி, பிள்ளைங்க எங்க?
பிள்ளைங்க எல்லாம் வெளியே தான் இருக்காங்க, வாங்க சாமி கும்பிட போவோம்.
ஆ சரிம்மா, வரேன், வா போவோம்.
ஏட்டி கவி, நான் கொஞ்ச நேரம் மாடியில் இருந்துட்டு வந்திருப்பேன். ஏன்டி என்ன அவசர அவசரமா கூட்டிகிட்டு வந்தேன்? ஏக்கா, அம்மா தான்க்கா கூட்டிட்டு வர சொன்னா. அம்மா போயிட்டு அப்பையை கூட்டிட்டு வரேன்னு சொன்னா, அதனால தான் உன்னை கூட்டிட்டு வரதுக்கு என்ன அனுப்பிவிட்டா. ஏக்கா, தலையில பூவை வை, அம்மா பார்த்தாங்கன்னா சாமி ஆட்டம் ஆடிடுவா பார்த்துக்கோ. ஏட்டி, நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகணும், அதெல்லாம் வச்சுக்கிட்டு போக முடியாது. நான் ஒரு ஐடியா சொல்றேன், கேட்டுக்கிறியா? சொல்லு. இங்கேருந்து போற வரைக்கும் மட்டும் வச்சுக்கோ, அதுக்கப்புறமா பாத்ரூம்ல போயிட்டு எடுத்துரு. என்ன சொல்ற? எப்படிக்கா? உனக்கும் மூளை இருக்குன்னு அடிக்க அடிக்க நிரூபிக்கிற. சரி, பூ எங்க கூட வச்சுப்போம். ஒரு நிமிஷம் இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். எம்மா, எப்பா. ஏட்டி, நல்ல நல்லதுமா தலையில பூ வச்சா என்ன உனக்கு? எப்ப பார்த்தாலும் அந்த ஒத்த குடுமியை போட்டுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு கிடக்கா. ஆமா, எப்ப பாருப்பா, எப்ப பார்த்தாலும் அம்மா என்ன வஞ்சிக்கிட்டே இருக்கா.
ஏன் பத்மா இப்படி திட்டிகிட்டே இருக்க பிள்ளைங்கள நீ? ஆ சொல்லு.
நீங்க உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடாதீங்க. ஆமா, நீங்க கொடுக்குற செல்லத்தால தான் அவளுங்க நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாளுங்க.
<laughs>
எங்க சிரிக்காதீங்க, நீங்க கோவத்துல இருக்கேன். ஆமா.
அப்படியே பத்மா, கோவத்திலேயே இருக்க நீ?
நீங்க என்ன பண்றீங்க? சும்மா இருங்க நீங்க பிள்ளைங்க முன்னாடி. ஏம்மா, இப்போ உனக்கு கோவம் வரலையா? நீங்க கையை எடுங்க. எம்மா, அப்ப கையை எடுத்துட்டு நீ தான் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. நீங்க சிரிக்காதீங்க அவளுக்கு ஏத்த மாதிரி. ஆமா. ஏட்டி, இன்னும் பூ வைக்க சொன்னேன். ஆமா. ஏம்மா, நீ கூட தான் பூ வைக்கவே இல்லை. ஏட்டி, கவி கிட்ட மொத்த பூ கொடுத்தேன்டி, அவ எடுத்துட்டு வருவாளா இருக்கும். ஆமா, அதே தான் எனக்கும். அவ போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்னா, போனா ஆளை காங்கல, வருவாளா இருக்கும். சரி சரி. ஏமா பிரியா, அவ பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலையை செஞ்சிருக்கா. வீட்டுல வேலையாட்கள் இருக்கும்போது கூட அவ தான் செய்யறா பூஜை வேலையெல்லாம். நீயும் அவ கூட கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாம்ல. ஏம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரிய தானே செய்யும். ஆமா, ஆனா உனா இதையே சொல்லுவா. ஆமாம்மா, இவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது. மாடியில நின்று நல்லா ஒருத்தவங்கள பாப்பா, அதுதான் பிடிக்கும். கேட்டி, எங்க வந்து எத்தட்டி சொல்ற? அமைதியா இரு கொஞ்ச நேரம். ஏக்கா, நீ அந்த முத்து மாமாவை தானே லவ் பண்ற, எனக்கு தெரியும். ஏட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருட்டி, அப்பையும் அம்மையும் பக்கத்துல இருந்து இருக்காங்க. பிரியா, இவ வாரம் ஒருத்தி மாட்டி விட்டுட்டா. <laughs> ஏம்மா சொல்லுமா, என்னவ உளறிட்டு கிடக்கா? ஆ ஏம்மா, நான் மாடியில நின்று வேடிக்கை பாப்பல்ல, அதைத்தான் அவ அப்படி சொல்றா. என்னடி? ஆமாம்மா, அதானே பார்த்தேன்.
ஏன் பத்மா சும்மா சும்மா பிள்ளைங்களை சந்தேகப்படாத, கோவப்படாத. அவ பாரு பூ வாங்கிட்டு வந்திருக்கா. இங்க எடுத்துட்டு வந்து கொடு, நான் வைக்க.
ஏங்க சும்மா கடங்க, பூஜை ரூம் முன்னாடி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எப்ப நீ வச்சு விடுப்பா.
இந்தப்பா. நீங்க சும்மா இருங்க, நானே வச்சுக்கிறேன். எப்ப அதுல இல்ல, நீ வச்சு விடு. ஆமாப்பா, நீ வச்சு விடு. ஏ பிள்ளைகளா, சும்மா கடங்க, நீங்க வேற. எப்ப நீ வச்சு விடுப்பா.
சரி, அமைதி இரு பத்மா, நான் வச்சிருவேன்.
ம் சரி.
பத்மா, இதுல பாக்குறதுக்கு நீ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
நீங்க சும்மா இருங்க, பிள்ளைங்க இருக்க பிள்ளைங்க முன்னாடி. ஏம்மா? ஆ சரி சரி, நீயும் பூ வச்சுக்கோ. ஆ சரிம்மா. சாமி கும்பிடுங்க சரியா? கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க. ஆ சரிம்மா. என்னங்க, நீங்களும் சாமி கும்பிடுங்க கண்ணை மூடி, சரியா?
சரி பத்மா.
ஏங்க என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஒரு புருஷன் பொண்டாட்டியை பத்தி சிரிக்க கூட கூடாது பத்மா.
நீ இப்ப சிரிக்கிறது ஒரு மாதிரி இருக்குல்ல எனக்கு.
ம் சரி சரி, சாமி கும்பிடுவோம்.
சரிங்க. கடவுளே, எப்படியாச்சும் நான் அந்த முத்துவையே கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு எங்கள் வீட்டில் எப்படியாச்சும் ஒத்துக்கணும். நீ தான் எப்படியாச்சும் எங்கள் அப்பையும் எங்கள் அம்மையும் சம்மதிக்க வைக்கணும். கடவுளே, இந்த வருஷமாச்சும் முட்டை மார்க் எடுக்காம எப்படியாச்சும் பாஸ் பண்ணிடணும். நீ தான் அதுக்கு என் கூடயே துணையாக இருக்கணும். என் பெரிய பொண்ணை எப்படியாச்சும் கடவுளே என் அண்ணன் குடும்பத்திலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். என் அண்ணன் மோவன் ரகு தான் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும். இதை மட்டும் நீ நிறைவேற்றுனா போதும். அவன் டாக்டராக இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலை பார்க்கான். என் மோவை கண்டி அங்கே போயிட்டான்னா அவன் நல்லா இருப்பான்.
கடவுளே, எப்படியாச்சும் என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணும். இப்ப இருக்க மாதிரியே இன்னும் நாலஞ்சு மடங்கு நல்ல பெரிய பணக்காரனா ஆகணும். அவ்வளவுதான்.
ஏம்மா இங்க பாரேன், கவிய எப்படி கண்ணு மூடிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை சாமி கிட்ட கேட்டே பாஸ் பண்ணிடலாம்னு நினைக்காமா நானு. இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? ஏம்மா பாரும்மா, எப்ப பார்த்தாலும் என்கிட்டே சண்டைக்கு வரா. சரி சரி, சண்டைக்கு போகாதீங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நல்லா நல்லாதுமா. ஏட்டி பிரியா, சொல்லுமா. இன்னைக்கு எது எக்ஸாம் இருக்குன்னு சொன்னல? சரி நீ போ, நேரமா போயிட்டு படி, படிச்சுட்டு நல்ல மார்க் எடு சரியா? ஆ சரி. நீ என்ன பண்ண போற? ஏம்மா நான் கொஞ்ச நேரம் போயிட்டு விளையாடிட்டு வரேம்மா. ஆமா, இதனாலதான் இப்போ பார்த்தாலும் முட்டையே எடுக்கடி நீ. ஏம்மா கிண்டல் பண்ணாதம்மா நீயும். சரி போ, போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வா. ம் சரி.
நான் என்ன பண்ண போறேன்னு கேட்க போறது தானே? எனக்கு ஆஃபீஸ்ல வேலை இருக்கு. நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு சொல்லு. ஈவினிங் போல படத்துக்கு போயிட்டு வருவோம் சரியா? நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். ம்.
ஆ சரிங்க. நான் வரேன். இந்த பிரியா பொண்ணுக்கு சாப்பாடு எதுனா செஞ்சு கொடுக்கணும். சரி போயிட்டு வாங்க சரியா? மதிய சாப்பாடுனா எடுத்துக்கிட்டு தான் போகணும்.
ஆ சரி, அப்போ நம்ம ரெண்டு பேருமே எடுத்துட்டு போயிடுவோம் சரியா?
ஆ சரிங்க, காலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் பிள்ளைக்கு சர்ப்ரைஸா.
ஆ சரி, அங்கேருந்தே கூட்டிட்டு போயிடுவோம் அப்படி படத்துக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம்.
ம் நான் வேலையெல்லாம் ஆரம்பிக்கேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு, நான் வரேன்.
சரிங்க. ஏக்கா என்னடி பிரச்சனை? எனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுதுடி, நான் போவோம் விடு. ஏக்கா நீ அம்மிக்கிட்ட போய் தானே சொன்ன காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு.
எக்கா ஷாக் ஆகாத, நான் அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க மாட்டேன் சரியா? கெட்டி சத்தமா பேசாதே, அம்மா கேட்டா நம்மள தோலை உரிச்சிருவா. ஆமா, கொஞ்சம் பொறுமையா பேசு. ஆமா, உனக்கு இதெல்லாம் யாரு சொன்னா முதல்ல? ஆ ஏக்கா, நீ கோவப்படாதக்கா, எனக்கு முன்னாடியே தெரியும் நீ அந்த அண்ணனை தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு. நானே அந்த அண்ணா போட்டோவை உன்னுடைய புக்கில் பார்த்தேன் ஒரு நாள். உண்மையை சொல்லுக்கோ என்கிட்ட. கெட்டி அம்மிக்கிட்ட சொல்லிடாதடி. ஏக்கோ, நான் அம்மிக்கிட்ட சொல்ல மாட்டேன் சரியா? அந்த அண்ணன் அழகா இருக்காங்கக்கா. சரி சரி. ஆமா, எனக்கு இன்னைக்கு காலேஜ் இல்லைன்றது உனக்கு எப்படி தெரியும்? வேற எப்படி, என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்கால அம்மு, அவளுடைய அக்காவும் காலேஜ் தான். அவங்க இன்னைக்கு காலேஜ் லீவுன்ட்டு காலையில தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நீ இன்னைக்கு சொல்கிற அம்மா கிட்ட காலேஜுக்கு போனன்ட்டு, அதை வச்சு நானாக கண்டுபிடிச்சேன். ஆமாம், இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடி. ஆனால் மேக்ஸில் மட்டும் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரும்னு கூட தெரியாது. ஏக்கா ஏன்க்கா இப்படி சொல்கிற நீ? சரி, நான் அம்மிக்கிட்டே போய் சொல்கிறேன். ஏட்டி ஏட்டி ஏட்டி, என்ன ஏட்டி கோவப்படாத, அம்மைக்கு தெரிஞ்ச அடிப்பா, அதுக்காண்டி தான் சொல்கிறேன். சரி, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் சரியா? சரி, நான் அந்த அண்ணன் கேட்டதா சொல்லு சரியா? ஏன் கோச்சிரிக்கா? பின்ன என்னடி, இந்த வயசுலேயே உனக்கு எல்லாம் தெரியுது. ஆமாம் சரி, அம்மா கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நீ கேட்டதா சொல்லு. சரி சொல்கிறேன், சிரிச்சா மாதிரி வெயி மூஞ்ச. சரி சரி, என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். எம்மா எம்மா. என்ன மக்கா, என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டே வரா சொல்லு. ஏம்மா எனக்கு பசிக்குதும்மா, மத்தியானத்துக்கு என்ன செய்ய போறா நீ? எனக்கு பிடிச்சது எதுனா செஞ்சுதா. கவி, அப்பா உனக்கு இன்னைக்கு வெளியே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. நம்ம வெளியே சாப்பிட்டுட்டு படத்துக்கு போவோம் சரியா? ஐயா ஜாலி சூப்பருமா. அப்ப அக்கா இல்லையாம்மா? நம்ம 3 பேர் மட்டும்தான் போறோமா? இல்லை கவி, அக்காவை நம்ம காலேஜுக்கு போயிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போக போறோம் சரியா? அம்மா, ஆனா அக்காக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, நம்ம போக முடியாதுல்ல? ஆமாடி, அவளுக்கு காலையில தானே பரீட்சை, அவளுக்கு 2 மணி போல முடிஞ்சிடும். போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே படத்துக்கு போவோம் சரியா? உனக்கு இப்போ அம்மா எதனா செஞ்சு தரேன், வா. வா, என்னாச்சு அமைதியா நிக்கா? பாரேம்மா, நீ போ. ஆ சரி வா. ஐயையோ, இவங்க வேற போறேன்னு சொல்றாங்க, அக்கா காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போயிருக்கா. அக்கா மாட்டிப்பான்னு நினைக்கேன், என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு.